ஹிடன் ஸ்பாட் இல்ல, அங்க ஒரு இது நம்ம பாஞ்சு குளிப்போம்ல, அங்க ஆமா, நம்ம ஹிடன் ஸ்பாட் போக போறோம்.
போமா.
இப்ப எல்லாரும் வானவிலா மாறிட்டு போறானுங்க. இது வந்து ஒரு சின்ன ஸ்மாலான வாட்டர் ஃபால்ஸ். மேல அந்த ஃபால்ஸ் திறந்து விடுங்களே. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க 90s கிட்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதா இந்த இழுத்து வண்டி. இல்ல இல்ல, நீங்க finally reached hidden water falls. உங்க ஏரியால இதே மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னா டேக் பண்ணுங்க. இது எங்க ஏரியாவோட ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ், வேற லெவல்ல இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் தான் போயிட்டு இருக்கோம். மாச போய் குஞ்சுமல் பாய். நம்ம கன்னியாகுமரியில கொஞ்ச நாளா அவங்க எல்லாருக்குமே தெரியும், மழை அப்படி அடிச்சு பொழிக்குது. இந்த மழையில நனைஞ்சிட்டு நாங்க எங்கெல்லாம் போறோம்னு பாத்தீங்கன்னா மீன் பிடிக்க போறோம். நம்ம கன்னியாகுமரியில தொடர்ந்து மழை பெய்யனால இங்க உள்ள விலையெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே பச்சை பசன்னு இருக்குங்க. இல்லாட்டாலே இங்க விலையெல்லாம் அப்படிதான் இருக்கும். விலை நம்ம ஊரே அப்படியே ஒரு கிரீனா தான் இருக்கும். இடையில அடிச்ச வெயில் எப்படி இந்த மே மாசம் ஃபுல்லாவே சரியான வெயிலுங்க. அந்த வெயிலுக்கு இப்போ வந்து ஃபுல்லா மழை. பாதியில பாத்தீங்கன்னா எங்களுக்கே வழி தெரியல. பல வருஷமா இங்க வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கே வழி தெரியல. நாங்க ஏன்டா ரெண்டு பேர் மட்டும் போறோம்னு பாத்தீங்கன்னா மீதி எல்லாரும் கிளம்பி போயிட்டானுங்க. நாங்க மட்டும் தான் லேட்டு. உடனே நாங்க இப்போ ரெண்டு பேரா போக வேண்டிய நிலைமையா இருக்கு. இல்லை எங்க வேலி போட்டு வச்சிருக்கானுல, அப்படி போலாமோ?
போலாம். இல்ல, இங்கோட்டு போலாம். இந்த வழி வேலி பக்கத்துலயே போலாம்.
அப்படியா? ஆமா ஆமா, அந்த வேலிக்கு சைட்ல ஓடி போலாங்க.
வேலி பக்கத்து
இப்ப எல்லாம் வேலியெல்லாம் போட்டனால ஒண்ணுமே தெரியாம ஆகி போச்சு. முன்னாடி எல்லாம் அப்படி கிடையாது. நாங்க இங்க ஒரு வீடியோ பண்ணிருப்போம், மீன் பிடிக்க போவோம் மக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ. இப்போ நம்ம அந்த குளத்துக்கு மீன் பிடிக்க போகல, அதுக்கு கீழே உள்ள குளத்துக்கு தான் மீன் பிடிக்க போறோம். நல்ல மழை பெய்யனால குளம் மறுவாள் அடிச்சு பாய்தாங்க. அதான் போய் பார்க்க போவோம். நம்ம டீம் எல்லாம் முன்னாடி போயிட்டானோ, இப்போ நம்ம அடுத்ததான் போயிட்டு இருக்கோம். நாங்க ரெண்டு பேர் மட்டும் தான் போயிட்டு இருக்கோம். ஃபைனலி நம்ம எதுக்கிட்ட வந்துட்டோம்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மீன் பிடிக்க வந்த அதே குளம். இந்த குளம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்ப எப்படி இருக்கோ அதை விட டபுள் மடங்கு மொக்கையா இருக்கு. குளம் வந்து இன்னும் கொஞ்சம் கூட மோசமா தான் அங்க ஆகிட்டு போயிட்டு இருக்கு. இந்த குளத்தை ஆமா நடந்து போன வயல் மாதிரி இருக்கு, அப்படி ஆயிடுச்சு குளம்.
குளமா வயலான்னு கூட தெரியும்.
சரி, இந்த குளத்தை மெயின்டைன் பண்ண மாட்டானே, என்னதான் சொன்னாலும் ஒன்னா இருக்க ரோடே மெயின்டைன் பண்ண மாட்டானே. சரி, நம்ம இப்ப கீழே குளத்தை தான் மீன் பிடிக்க போயிட்டு இருக்கோம். இந்த இடம் எல்லாம் அப்படியே தாங்க இருக்கு, படப்பு பிடிச்சி. என்னத்த சொல்ல, இந்த குளத்துக்கு வழியே மறந்து போச்சுங்க. வந்து வந்து நான் வந்துட்டானே, நான் வந்துட்டானே. சரி, மீன் பிடிக்க போனானே ரெண்டு பேரு அண்ணன் தம்பியா ஒரே மாதிரி தான் சட்டை போட்டுறானே. பாட்டுல காப்பி ரைட் நம்மள ஆஃப் பண்ணல.
மீன் பிடிக்க போலியா?
Be a nice human dog.
மீன் பிடிச்ச போலியால?
இல்ல இல்ல.
குளத்தை மீன் பிடிச்ச போலான்னு சொல்லிட்டு போனான். அண்ணா தான் இருக்கு குளம். ஃபைனலா ஏமாற்றம், குளத்துல மீன் இல்லைன்னு திருப்பி வந்துட்டானே. சரி, நம்ம இப்ப திரும்பி போக வேண்டிய நிலைமை அங்க. குளத்துல மீன் பிடிச்சல, ஒரே அசிங்கமா போச்சு. இதுக்கு விளாக் பண்ணாமலே வந்திருக்கலாம். ஃபைனலா பாத்தீங்கன்னா எங்க போறோன்னே தெரியாம போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து 2 பேரா வந்தோம். இப்போ வந்து ஒரு பெரிய டீமாவே மாறிட்டோம். இப்போ வந்து அடுத்து என்ன பிளான்னு தெரியல. இனி இன்னொருட்ட கேட்டாதான் தெரியும்.
இதுக்கு அந்த குளத்தை காட்டிக்குள்ள அது இன்னும் நல்லா கிளியரா இருந்து.
எந்த குளம்?
அந்த
கொக்கோட்டோடாரான்னு போக முடியாது. இப்படி வாரதுல என்ன ஒரு பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா தேங்காய் கிடைக்குங்க. வார வழியில இப்படி தேங்காய் எல்லாம் கிடைக்கும். இங்க பாத்தீங்களா, இப்படி குளத்தை உள்ள தேங்காய் கிடைக்கும், விரவு பறக்கலாம். இந்த மாதிரி நீங்க வீட்டிலே கிடந்தீங்கன்னா உங்க வீட்டுல திட்டிட்டே இருப்பா, வேலைக்கு போங்களேன் வேலைக்கு போங்களேன்னு. அப்ப வந்து இதே மாதிரி ஒரு ரவுண்ட்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் கிடைக்கும், அப்புறம் விரவு கிடைக்கும். இந்த இதோட போனீங்கன்னா வீட்டுல சூப்பர் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சோறு போடுவாங்க.
இங்க பாரு, தேங்காய் விளாண்டுருவோம். தேங்காய் விளாண்டுருவோம்.
இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. பாத்துக்கோங்க.
போடுற பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
வாழை எடுக்க இல்லையா? சரி, குளத்தை பத்தியெல்லாம் என்னத்தை சொல்ல, நம்ம ஒரு குளத்தை நம்ம தான் பராமரிக்கணும்.
ஹிடன் ஸ்பாட் அங்க ஒரு இது நம்ம பாஞ்சு குளிப்பால அங்க போ.
ஆமா போமா.
ஆமா, நம்ம ஹிடன் ஸ்பாட் போக போறோம்.
சுஜின் வந்துருவேன் நினைக்கிறேன்.
இந்த விளாக நம்ம வந்து ஹிடன் ஸ்பாட்டா மாத்த போறோங்க.
அந்த கல்லு கட்டுல இருந்து வடிஞ்சு வரும்.
குளத்துல மீன் பிடிக்க வந்துட்டு ஹிடன் ஸ்பாட் விளாகா மாறும்போது
அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இங்க போயிடும் சுஜின். அப்ப இங்க பாத்துருப்போம்.
அதே இல்ல, அது என்னது கண்டென்ட்ல அதெல்லாம்
எங்க பாத்துருக்கோம்?
எங்க போல அது?
அயனி சக்கை.
ஏய் அது
இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எங்களுக்கு தெரியும். இது கன்னியாகுமரியில இருந்து நீங்க இந்த வீடியோ பாக்குதீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா அயனி சக்கை. இந்த அயனி சக்கை வந்து இது இப்போ வந்து பிஞ்சா இருக்கு. நல்லா பழுத்துனா சூப்பரா இருக்கும். தேங்காய் ஒரு அயனி சக்கை, இதுதான் ப்ராஃபிட் இன்னைக்கு.
அப்படியா? நான் நீட்டினேன்.
இதோட வீட்டுக்கு போனீங்கன்னா, ஆமா, இது வந்து பச்சை.
அது வேஸ்ட் இல்ல, அது பச்சை.
இது எப்படி இதால அதை வச்சு நான் ஒரு அரை மணிக்கு கண்டென்டா ஓட்டு. கெட்டி பிடி கெட்டி பிடி.
மூடாயிட்டு அவனுங்க மழையை பார்த்தானே மூடாயிட்டு ரெண்டு பேரும்.
இப்ப எல்லா வானவிலா மாறிட்டு போறானுங்க. ஆளு கூட்டத்துல பிடி அடி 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 அடி
வேண்ட உரி, வேண்ட உரி, வேண்ட உரி, ஏய் வேண்ட உரிடா.
அதான் போது சிறப்பு போது.
காஜியா இருக்கானுங்க. கேங்கோட வந்தாலும் வானவில்லா தான் இருக்கானு.
யாரா
சாணியில போட்டு உருட்டுங்களா என்ன?
காலைல சும்மா இருல.
சாணி, இது என்னன்னு பாத்தீங்கன்னா சாணி உங்க எல்லாருக்கும் தெரியும், மாட்டு சாணம்.
மாட்டு சாணம்.
இது வந்து பல விதமான மருத்துவ இதுக்கு பயன்படுகிறது. இங்கிருந்தே உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த வாட்டர் ஃபாலோட சவுண்டு கேட்பீங்க. நீங்க வந்து ஸ்டார்டிங்ல இது வந்து ஃபிஷ் ஹண்டிங் வீடியோவா தான் பாத்துட்டு இருப்பீங்க. ஆனா திடீர்னு என்னடா வாட்டர் ஃபால் ஹிடன் ஸ்பாட்னு சொல்லியான்னு பாத்தீங்கன்னா அவங்க பாதி வர போனோம், அதுக்குள்ள நம்ம டீம் பாத்துட்டு வந்துட்டானோ, அங்க வந்து ஒரு மீனும் இல்லைன்னு. அதனால இப்ப நம்ம வந்து எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ்.
இங்க நம்ம கன்னியாகுமரியில சுத்தி சுத்தி எங்க பார்த்தாலும் தண்ணியா தான் அங்க இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். அதுவும் இப்ப மழை வேற பெய்யுது, பின்ன சொல்ல வேணாம். தண்ணி வந்து அடிச்சு புரண்டு ஓடுது.
இது எடுத்தீங்களா?
இது எத்தனை விழாக்கள காட்டுங்க. இது வந்து கமுது பாலம். இதுல வச்சுட்டு உருட்டிட்டு போனா பழைய காலத்து வண்டி. இத பாத்தீங்களா வாட்டர் ஃபால்ஸ்.
எடுத்து எடுத்து அது எடுத்து எடுங்க, சும்மா வரல தெரியல.
இது வந்து ஒரு செட்டான வாட்டர் ஃபால்ஸ். எது என்னென்ன எடுக்க போற?
வண்டி வண்டி வண்டி.
வண்டி வண்டி எடுக்க போறான் ஒருத்தன். இதை வச்சு இழுத்துட்டு போனா வண்டி மேல உருட்டிட்டே போலாங்க.
அம்மா
இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம்.
இதுல படல.
இது வந்து ஒரு கிட்டனான வாட்டர் ஃபால்ஸ். நம்ம கன்னியாகுமரியில இதே மாதிரி நிறைய இடத்துல
மாறு மாறு, நான் படுக்க போறேன்.
பாடு பாடு
மாறு மாறு மாறு.
பாப்பா போய் பாடு.
இதை பிடிச்சியா? வண்டியை பிடிச்சியா?
வண்டி எல்லாம் கிடக்கும்.
பாடு, ஒருக்கா பாடு, ஒருக்கா பாடு பாடு பாடு.
குளில குளில. இது வந்து ஒரு சின்ன ஸ்மாலான வாட்டர் ஃபால்ஸ். மேல அந்த ஃபால்ஸ் திறந்து விடுங்களே.
இல்ல இது மண்டு தண்ணி அடிச்சு.
மண்டை டங்குன்னு இடிச்சு. டேய் ஃபால்ஸ திறந்து விடுங்களே.
ஏ சூப்பரா இருக்கா?
இதுதான் மசாஜ் சென்டர். உங்களுக்கு மசாஜ் செய்யணுமா ஃப்ரீயா?
இது நல்லா இருக்கு உண்மையிலே.
அப்ப இதுல வந்து குளிச்சேன்னா உங்களுக்கு மசாஜா இருக்கும்.
ஆமா நல்லா இருக்கும்.
அப்படி தலைக்கு வந்து நல்லா ஆசுவாசமாக கிடைக்கும்.
காது கூட தண்ணியா இருக்கு ஏத்தியா?
ஓகே, இப்போ அடுத்த ஹிடன் ஸ்பாட்டை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
அடுத்த
எங்க வண்டி எல்லாம்
வண்டி எடுத்துட்டாலே. இப்போ பாத்தீங்கன்னா எங்க போகணும்னு வழி தெரியாம இருக்கும். ஆனா இதுதான் வழி நாங்க சொல்லுவோம். ஆனா இது வழி இல்லைன்னு அவனும் சொல்லுவானு. இந்த இடத்த வந்து காங்கிரீட் ரோடா போட்டிருக்காங்க. ஆனா இவனை போடாம விட்டதுனால இது ஒரு தப்பு.
இங்கோடி தான் போவோம் டெய்லி.
இல்ல எங்கோடியா போங்களே.
ஆமா அங்க அது போகும்போது பாக்கலாம்.
அதான் எங்க வரைக்கும் இல்ல, அது நினைச்சு
அப்ப இந்த வாட்டர் ஃபால்ஸா போவோம்.
வண்டி உருட்டிடுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா
வண்டி இங்கோடி உருட்டிட்டோம்.
டேய் பைக் இதுல இருந்து எடுக்கலாம் ப்ரோ, சூப்பரா இருக்கு.
இது போ.
எங்க பாரு
ஆமால அங்க பாரு செம்ம பிளேஸ். அதுல விட்டு வீடியோ எடுக்கலாம்.
ஓகே
காலைல இங்க வந்தா பனிமூட்டமா இருக்கும் கேட்டியா.
இன்டர்லாக் ஓட்டுறாரு.
நாங்க இங்க வந்து கொஞ்சம் வருஷம் ஆகுதுங்க. இங்க வந்து பார்த்தா நிறைய டிஃப்ரெண்டா இருக்கு ஊரெல்லாம். இன்னைக்கு மழை பெஞ்சனால ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரலான்னு வந்தோம்.
முன்னாடியில பண்ணி எல்லாம் பார்த்தா.
இங்க வந்து இடையில பன்னி எல்லாம் வளர்த்தாவ. இப்ப பன்னி வளர்க்கல.
ஏ வா
சரி, நம்ம இப்ப எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா மூங்கில் தோட்டத்தை பார்க்க போறோம். இங்க வந்து மூங்கில் தோட்டம் எல்லாம் இருக்கு. இப்ப அதை பார்க்க தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஏடா சுபாஷ்,
சுபாசு போய், சுபாசு போய்.
இது அந்த குண்டுல இறங்கி பாருங்க.
டேய் குண்டுக்குள்ள இறங்கி வரல. சுபாசு போயிடா.
அதை விட ரீக்ரியேஷன் பண்ண.
குஞ்சுமல் பாய் ஷூட்டிங்ல இருக்கும். பாதி வரை காணலைங்க. எந்த குண்டுக்குள்ள இருந்து கிடைக்கானு தெரியாது.
ஏன் கல்லு போட்டு பார்த்தா தெரியும் எவ்வளவு ஆழம்.
போடு போடு. மத்த படத்தை மாதிரி காதை கொடுத்து கேட்கணும். டிங்.
கும்பலி எப்ப வருதுன்னு பாரு.
கும்பலி எப்ப வருதோ அவ்வளவுதாங்க இது ஆழம்.
வரவே இல்லை, கும்பலே வரல.
900 அடிக்கு மேல இருக்கும். 900 அடிக்கு மேல இருக்குங்க ஆழம். இதுக்குள்ளதான் குஞ்சுமல் பாய்ஸ் போயிட்டான். யாருல குஞ்சுமல்? ஸ்டிவி தான் குஞ்சுமல்.
பிடிக்காம மேல ஏறி வரணும் மூங்கில பிடிச்சு.
ஆமா
அந்த குண்டை கொஞ்சம் பெருசாகுனா சூப்பரா இருக்கும்.
எடா ஸ்டிவியே, ஸ்டிவி ஸ்டிவி போய்
டேய் ஆள இவ்வளவு நம்மளுக்கு சூப்பரா இருக்கும் பாரு.
போல. அதை காட்டால வீடியோல, வீடியோல காட்டி விடுங்க ஆழம். 900 அடிக்க உள்ள போயிட்டாங்க ஸ்டிவி.
திடீர்னு
எடா சிஜின் போய், சிஜின் போய்.
யார் போனா?
உள்ள தேடலாம்.
சிஜின் போய்.
இவ்வளவு சாட.
இது நாங்க எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா அமேசான் காட்டுல ஆழமான பகுதியில இருந்துட்டு இருக்கோம். இது மிகவும் ஆபத்தான பகுதி. இதுல இருந்து இப்ப எப்படி வெளியே வரணும்னு உங்களுக்கு சொல்லி தர போறேன். இப்படி யாரையும் வெளியே வந்துடலாம். இப்படி உங்க ஊர்லயும் சரி எல்லா ஊர்லயுமே இப்படி ஒரு கேங் இருப்பாங்க, குஞ்சுமல் பாய்ஸ்னு. உங்கள் குஞ்சுமல் பாய்ஸ் டீமை டேக் செய்யுங்கள் கமெண்ட்ல.
அதையும் தாண்டி புனிதமானது.
நெல்லிக்காய் மரம், நெல்லிக்காய் தான் இல்ல. கபடி வீர விளையாட்டுலாம் விளையாட விட கிரிக்கெட் வேணா விளையாடும். தொழில போட்டு உருட்டி இவனை ரெண்டு பேர் தான் வானவிழா இருப்பான போல. எங்க பார்த்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட.
அப்படி இல்லை, டவர் எடுத்து அடிச்சா போறான். மடிக்க அடிச்சா அவ்வளவுதான் கொம்மால.
எதுக்குலாம் நடக்குது?
வா ஏய் இவரை இழு.
இதுதான் சூப்பரான ஒரு ஸ்பாட், நம்ம இழுத்துட்டு போகு. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க 90s கிட்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுதான் இந்த இழுத்து வண்டி. இல்ல இல்ல, நீங்க 90s கிட்டா இருந்தீங்கன்னா இதான் இழுக்கிய வண்டி. இப்படி இழுத்துட்டே போலாம். 90s கிட்டுன்னா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, நம்ம கன்னியாகுமரியில இதை வச்சு வண்டி இழுத்து விளையாடுவானே. இப்ப அதே தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இல்ல குண்டியில கல்லு ஊத்திட்டு இருக்கா.
வண்டியில டேய் டேய்
இல்ல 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 இல்ல, கல்லெல்லாம் இழுத்து குண்டியெல்லாம் தேஞ்சு போங்க.
இந்த பக்கம் இல்ல.
இழுக்க கல்யாத்தனெல்லாம் கொண்டு இழுக்க முடியல. இழுங்கல, இழுத்து கொண்டு போல கரைக்கு கொண்டு போகணும்.
திருப்பி
இதான் வந்து நாங்க அந்த காலத்துல எங்களுக்கு வண்டி நாங்க இழுத்து விளையாடுவோம். சூப்பரா இருக்கும். டபுள்ஸ் அடிக்கலாம், ட்ரிபிள்ஸ் அடிக்கலாம், ஏன் ஃபோர்ஸ் கூட அடிக்கலாம் அந்த வண்டியில. அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஒரு பெரிய வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட நெருங்கிட்டோம். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ். இதாங்க எங்க ஊரோட ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல குளிக்க உண்மையிலே செம்மையா இருக்கும். நம்ம இப்ப மேல நிக்கிறோம். இனி வாட்டர் ஃபால்ஸ் கீழே போனா இன்னும் செமையா இருக்கும். நம்ம டீம் எல்லாம் கீழே இருக்கிறாங்க. இப்ப நம்ம கீழே போய் வாட்டர் ஃபால்ஸோட ரிவ்யூ பார்க்க போறோம். வாங்க செல்லலாம். Finally reached hidden water falls. உங்க ஏரியால இதே மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னா டேக் பண்ணுங்க. இது எங்க ஏரியாவோட ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ், வேற லெவல்ல இருக்கும் குளிக்க. இப்போ நாம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் தான் போறோம். அந்த வாட்டர், இந்த வாட்டர் ஃபால்ஸ் இல்லைங்க, அந்த வாட்டர் ஃபால்ஸ். வடிவேல் ஆடுவா இல்ல.
இந்த வீட்டுல அடி கிடக்கும் கேட்டியா?
தெரியாது.
நாங்க இப்ப எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டு தான் போயிட்டு இருக்கோம். கீழே விழுந்துட்டாம்ல, பயல காணல. நோய் குண்டு போயிட்டே இருக்குங்க. 10,000 அடி இருக்கும்ல ஆழம்.
மோசம் ஆளா இல்லைங்க, கேட்டு கால் வச்சிருக்கணும்.
டேய் மோச போய் மோச போய் மோச போய் குஞ்சுமல் பாய்.
மேல ஏத்துங்க.
10,000 அடி இருக்குமா? ஆழம் எவ்வளவு இருக்குன்னு தெரியலங்க. நம்ம பையன் ஒருத்தன் உள்ள விழுந்துட்டானே, அவனை காப்பாத்துங்கிற.
அவன் பின்னாடி அடிக்க தெரியாது. அங்க
அதான் கண்டென்ட் பால, அவனுக்கு தெரியாது. இவனை பிடிச்சு எப்படி தூக்க போறோம்னு தெரியல. எல்லாருக்கும் பயமா இருக்கு. இங்க யாரும் வந்து ஏடா கயற விடு, கயற விடு, கயற விடுற, கயற விடு.
பாட்டு பாடு. உண்டான
உண்டான காதல் எங்கும் மண் மீது வாணி போகும் மாயம் என்ன சென்றேனே சென்றேனே.
தூக்குற தூக்கு தூக்கு
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
தூக்கு.
ஒரு காவடப்பா கயிறு வச்சா தூக்கணும். பைப்பு பைப்பு உள்ள போல, உள்ள போல பைப் வச்சாம தூக்கணும்.
போனா
உள்ள போயிட்டாங்க. இப்போ எப்படி தூக்கணும்னு பாத்தீங்கன்னா பிடி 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 பிடி. இல்ல எல்லாரும் இழுக்கல, எல்லாரும் இழுங்கல.
ஒரு ஆங்கிள் இப்படி திரும்பி நின்று பிடிப்பானு.
ஆமா ஆமா, அது வட இழுக்கி ஆங்கிள்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே.
எடா மோசம் வந்து Manjummel boy recreate creation Kunjummal boy. இவன் யார்றா மேல வந்து வந்து கீழே விழியா. அடுத்த டவல் வச்சு அந்த கண்டென்ட் வேற. நீங்க எப்படி கீழே விழுந்தீங்கன்னா பல ஆங்கிள் உங்களை தூக்கலாம். கை இதே இல்ல டவல் எடுத்து தூக்கு. அதான் என்ன கிடக்கல,
ஆமா, அதே ஒரு வீடு கையை வச்சு தூக்கலாம், டவல் போட்டு
கை வச்சு தூக்கலாம், பைப் வச்சு தூக்கலாம், முடிய பிடிச்சு தூக்கலாம்.
முதல்ல தலைய திரும்பி விழுந்தவன
இப்ப வந்து டவல் வச்சு தூக்க போறோம்.
கழுத்துல இருக்குல
குஞ்சுமல் பாய் இழுல இழுல இல்ல எப்படி தூக்கணும்னா கழுத்துல கெட்டி இழுக்கணும்.
கழுத்துக்கு
குஞ்சுமல் பாய்
சும்மா கழுத்துல இழுக்க மாட்டேன், சும்மா கிட்டு.
கழுத்துல கெட்டல, அதான். இப்படி இந்த ஒரு ஆங்கிள் எடுக்கலாம். ஜிம்பாடியா அதான் ஒரு இழுல தூக்கிட்டான், நம்மளால தூக்க கிடையாது. கழுத்துல கெட்டு ஒரு வீடியோ கண்டென்ட் வேண்டி பையில உயிரை தேகம் பண்ணியான.
அவன் ஆல்ரெடி கரெக்ட் வந்தாச்சு, அவனை திரும்ப தள்ளி விட்டு எடுப்பான்.
இதான் குஞ்சுமல் பாய்ஸ்.
உயிரை துளைத்த அது ஒண்ணு.
ஆமா, இந்த பாட்டு பாடும். உயிரை துளைத்து நீங்கள் இப்படி எல்லாம் தூக்கலாம். கயரை வந்து என்னடா கட்டின தூக்கும்படியமா கட்டணும் போல, இப்படி சறுக்கி டவலு கிழிந்தது.
டவல கிழிஞ்சு இதை உள்ள போடு, தலைக்குள்ள.
ஆமா
இங்க வார, இங்க வார.
போடல.
நம்ம வா பழக்கலாம்.
உங்களுக்கு பல மெத்தட் இருக்கும் இப்படி தூக்கக்கு. இப்ப நம்ம கயிறை தலைக்கு மேலோடி போட்டு தூக்கிய ஒரு மெத்தடு. அப்ப எதுக்கு டவலை போட்டிய? டவலை போட்டு பனியனை பிடிச்சு தூக்கியானே.
இங்க வேற, இங்க இங்க பாரு.
சாரா
இங்க பாரு. ஏய், சார்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் ஃபால்ஸ் ரீச் ஆயிட்டோம். அடுத்த வாட்டர் ஃபால்ஸ் நம்ம ஊர்ல வந்து ரெண்டாவது ஒரு வாட்டர் ஃபால்ஸ் உண்டு.
டோஸ் இருக்கு.
தோசை கவர்ல வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இதான் அடுத்த வாட்டர் ஃபால்ஸ். இது வந்து வேற லெவல்ல இருக்கும். இதுல நம்ம குளிக்கவும் செய்யலாம். இதுல வந்து அருவியாட்டம் இருக்கலாம். நிறைய நிறைய யூஸ்ஃபுல் இருக்கு இந்த இடம்.
நேரத்துல நல்லா மோலும் கொட்டு அதனால
ஆனா இந்த வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் எப்பவும் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா மழை டைம்ல எப்பவும் இருக்கும். மத்தபடி அங்க ஒரு ஆறு உண்டுங்க. அந்த ஆறுல வந்து திறந்து விட்டோம்னா எப்பவும் வரும்.
கல்லு உண்டு கையில.
ஃபைனலா பாத்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம். இதுதான் அடுத்த வாட்டர் ஃபால்ஸ்.
அவுக்கர் மாறல
எப்படி எங்க ஊரு சுத்தி நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க.
மாறல அவுக்கர்ல.
நம்ம மழை டைம்ல இங்க எல்லாம் வந்து சூப்பரா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போலாம். வேற லெவல்ல இருக்கும். உங்க ஊர்ல இதே மாதிரி இடம் உண்டு. நீங்க எல்லாம் இப்படி போனீங்கன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லுங்க உங்க கேங்க. எங்க கேங் வந்து இப்படிதாங்க. கொஞ்ச நாளா எங்கேயுமே நாங்க போகல. இப்பதான் லாஸ்ட் டைமா எல்லா இடமும் போயிட்டு இருக்கோம். இதே மாதிரி குளிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். திடீர்னு எங்களுக்கு வயிறு பசியா இருந்துங்க. உடனே நாங்க எங்களுக்கு கிடைச்ச தேங்காய் எடுத்து அடிச்சு உடைச்சு அந்த தேங்காயை தின்ன போறோம்.
டேய் இதுல அடில
தேங்காயை தின்றுக்கீங்களா நீங்க?
சைடுல கேமரா
செம்மையான டேஸ்டா இருக்கும். கருக்கு குடிச்சிருப்பிய, நொங்கு சாப்பிட்டுருப்பிய, தேங்காயை சாப்பிட்டுருக்கீங்களா?
இன்னும் ரெண்டு அடி லூஸ் ஆகும்.
சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம தேங்காயை சாப்பிட போறோம். தேங்காய் எப்படி உடைக்கணும்னு பாத்தீங்கன்னா இப்படி குத்தரை வச்சுட்டு நேரா ஒரு தள்ளு.
கலந்து இழக்கணும் அப்புறம்.
இலக்கிட்டான் இலக்கிட்டான்.
தேங்காய் கம்பி இருக்குல்ல உன்ட்ட, இப்படி சொருவிட்டு
இந்த மாதிரி அங்க தேங்காயை உடைச்சு தேங்காயை ரெண்டா புழக்கணும். அடுத்த மெத்தடுங்க. அந்த மெத்தட்ல இவன் அதே மெத்தட்ல போறான் போல.
இந்த தண்ணி
இது அவனும் தள்ளிட்டு இருக்கான்.
அவன் நேரா தள்ளியான், இவன் இப்படி சைடுல தள்ளினா அந்த இதுல விரிசல் விழும்.
அவன் நேரா அடிக்க, அவன் சைட்ல அடிக்கான்னு.
இப்படி இங்க.
அடிடா.
மாறு மாறு, இதுல எரிஞ்சாலே போதும். மாறு.
அடுத்த ஏரியா வந்திருக்கான்.
ரெண்டு எரி போடும் பாது.
ஏய், தேங்காய் தேங்காய் தலை சரியா தேங்காய்.
வச்சு மாறு. அவ்வளவுதான். எனக்கு இலக்கு
ஒரு தேங்காயை உடைக்க எவ்வளவு கஷ்டம்னு இதை பார்த்தாலே நீங்க தெரிஞ்சிருக்கும்.
பிரிச்சாதான் தப்பு, அதை பிரிக்க விடாது. நாலு சான் அண்ணா எடு எடு,
நீ இவ்வளவு நேரம் குண்ணே வச்சிருக்க.
இதுதான் தேங்காய் தண்ணி.
வீடியோ எடு, வீடியோ எடு. இதெல்லாம் 0.5. கைய மாத்து. இதோட இதோட
இதாங்க கோகனட். இத வந்து இப்படி கடிச்சு சாப்பிடணும்.
இதை எடுக்க மாட்டேன், இதெல்லாம் எடுக்க.
பாத்தீங்கன்னா நம்ம தேங்காயை எடுத்துட்டோம் உடைச்சி.
அங்க பாரு, ஒதுங்கு.
இப்ப அந்த தேங்காயை சாப்பிட்டுட்டு என்ன டேஸ்டா இருக்குன்னு சொல்ல போறோம்.
அங்க பாரு கோம்பு.
தேங்காய் வந்து உண்மையிலே செம்ம டேஸ்டா இருக்கு. ஃபைனலா பாத்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இன்னும் முடியலையா?
முடியாதுல விளாகுனா போயிட்டே இருக்கோம்.